வாடா மாப்பிள வா, ரொம்ப நாள் ஆளை காணோமே, வா வா, நல்லா இருக்கிறியா?
எங்க மச்சான் வர்றது, வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு மச்சான், இருக்கவே பிடிக்கல. என்ன பண்ணி தொலை, ஏதோ சும்மா உன்னை பாத்துட்டு போலான்னு வந்த மச்சான்.
சரி வாடா, அப்படி என்னடா பிரச்சனை? சரி உட்காரு வா.
உனக்கு என்ன ஜாலியா கடை வச்சு ஜாலியா உட்காந்துருக்க, கறி கடை வச்சுட்டு. நமக்கு அப்படியா வேலையே இல்ல, கடன் தொல்லை தாங்கல மச்சான். வீட்டுல பொண்டாட்டி செருப்பெல்லாம் அடிக்காத குறையா பண்ண பேசுறா. என் பொண்ணு நீலாம் அப்பனான்னு கேக்குது. வீட்டு வாடகை கொடுக்க முடியல, வண்டி டியூ கட்ட முடியல.
போது போது மாப்பிள, உன்ற லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கு.
என் பொண்ணு அது இதுன்னு கேக்குது, வாங்கி போய் தர முடியல. ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, வாடகை கட்ட முடியல. வீட்டு ஓனர் வேற வீடு காலி பண்ணுன்னு சொல்றான். அடுத்த வீடு பார்க்கலாம்னு போனா காசு இல்ல மச்சான். ஒரே பிரச்சனையாவே இருக்குது. வீட்டுல வேற அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, எப்படி காப்பாத்துறது எப்படி பண்றது ஒரே டென்ஷனா இருக்கு மச்சான். இருக்கவே பிடிக்கல மச்சான். அதான் மச்சான்.
நம்மளை கண்டுதான் வாழ்க்கை பயப்படணும், வாழ்க்கை கண்டு நம்ம பயப்படக்கூடாது. தெம்பா இருக்கண்டா.
மச்சான் நீ தத்துவெல்லாம் பேசாத. எனக்கு பெரிய வாழ்க்கையே ஒரு பெரிய போராட்டமா இருக்கு. அங்க ஏன் போயிட்ட? இன்னைக்கு காலையில இருந்து லோ லோன்னு அடிக்கிறேன், ஒரு கட்டிங் அடிக்கும் காசு எவன் தர மாட்டேங்கிறான். என் பொண்டாட்டிட்டு போய் ஒரு 100 ரூபா கேட்ட மச்சான், தொடப்பத்தை கொண்டு அடிக்க வந்துட்டான் மச்சான். இருக்கவே பிடிக்கல மச்சான், எனக்கு வாழவே பிடிக்கல மச்சான்.
ஒரு 5 நிமிஷம் உட்கார்றா, உன்ற பிரச்சனை பூரா முடிச்சிடுற சரியா? மாப்பிளைக்கு செய்யாம நான் யாருக்கு செய்ய போறேன்? ஒரு 5 நிமிஷம் இரு, வந்துடுறேன்.
சரி மச்சான், சரி மச்சான், போயிட்டு வாங்க. ஆஹா மச்சான், இன்னைக்கு நமக்கு 2 லட்சமோ 3 லட்சமோ பணத்தை கூட அதை கொடுக்க போறான் ஐயா. நம்ம சோக கதையெல்லாம் கடவுளுக்கு கேட்டுச்சு இல்லையா, மச்சானுக்கு கேட்டுச்சு. இன்னைக்கு கரெக்டா கொண்டாந்து பணத்தை கையில கொடுக்க போறான். இன்னைக்கு போய் நம்ம ஒரே பிரச்சனை எல்லாம் முடிச்சுட்டு சரக்கு அடிச்சு ஜாலியா இருக்க வேண்டியதான். எங்க போனாரு ஆளை காணோம். சரி, ஒரு 2-3 லட்சத்தை பணத்தை எடுக்க லேட் ஆகும்ல.
மாப்பிள.
ஆ மச்சான் வந்துட்டியா? ஓ சரக்கு கொண்டு வந்துட்டான் போல் இருக்கு. பணம் அப்ப பாக்கெட்ல வச்சிருப்பான். குடு மச்சான், குடு மச்சான்.
மாப்பிள, நீ எத்தனை பிரச்சனை சொன்ன, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு.
அப்படியா மச்சான், ரொம்ப சந்தோஷம் மச்சான்.
ஜென்மத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதுடா, எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு. எப்படி மாப்பிள?
மச்சான் நான் கவலைப்படுறது கடவுளுக்கு அடிச்சோ இல்லையோ, உனக்கு அடிச்சு. பரவாயில்ல, மாப்பிள்ளைக்கு சரக்கு வச்சிருக்க. அந்த காசு போனதான் உள்ள என்ன தானே போனேன், காசு கொண்டு வந்திருக்கியா?
பணம் தானா, கட்டு கட்ட நான் தர்றேன், நல்லா குடி மாப்பிள.
உனக்கு மனசே மனசு மச்சான், வக்காலி யாருக்குமே வராது. ஆமா, என்ன பிராண்ட் சரக்குது?
விஷம் கலந்த சரக்கு, குடிச்சிட்டு செத்து நீ பூமியில இருக்காதடா.
பரதேசி நாய், எதுக்குடா கீழே ஊத்துன? குடிச்சு சாக வேண்டியதுடா.
ஐயா, உனக்கு இந்த கொலவரி.
ஏண்டா பண்ணாட நாய, நீ குடிக்கிற காசு இருந்தா உன்ற கடன் பூரா அடைச்சிட்டு பணக்காரனா வாழலாமாடா? ஏடா பண்ணாட நாய, வீட்டுல அதை திருடி இதை திருடி குடிச்சு அங்க படுத்து இங்க படுத்து எனக்கு அந்த கடன் ஆயிடுச்சு இந்த கடன் ஆயிடுச்சு கிட்ட வந்து நல்லவனாட்டு அந்த பிரச்சனை இருக்கு இந்த பிரச்சனை இருக்கு சொல்றேனா? பரதேசி நாய், செத்து போடா. நீ வாழறது ஒண்ணு வாழாம இருக்கிறது ஒண்ணு. போடா. ஆகராம்பார் திருவாத்தா நாட்டா. டேய், உன்னை பெத்ததுக்கு எங்க அக்கா மாமா விஜயகாந்த் படத்துக்கு செகண்ட் ஷோ போயிருந்தாலும் கூட சந்தோஷமா இருக்கு பாக்கடா. என்ன சைஸா பாக்குற? ஆ? போடா. அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை வந்த கடை பக்கம் வந்தேன்னு வை, பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுவேன்டா.
என்ன கொடுமை சரவணன் இது.
என்ன இப்படி அசிங்கப்படுத்திட்டான்? விஷம் கலந்த சரக்கு கொண்டாந்து கொடுக்குறானே இந்த ஆளு. எட்டி வேற உழைச்சு அசிங்கப்படுத்திட்டானே. வாழ்க்கையில இனிமேல் குடிக்கவே கூடாது. இனிமேல் நம்ம நோக்கம் குடும்பத்தை காப்பாத்துறதா இருக்கணும், கடன் அடைக்கிறதா தான் இருக்கணும், ரெண்டு காசு மிச்சம் வைக்கிறதா தான் இருக்கணும். ச்சே, ரொம்ப அசிங்கமா போச்சு.